இந்த கூட்டத்துல எதுக்கு சின்ன பிள்ளை தூக்கிட்டு வர்ற? ஓ போங்க மேடம், பார்த்து போங்க.
ஆளோட்டு கோடி வச்சா என் அண்ணானே
அது வந்து கூடிருச்சா என் அண்ணானே
மலைக்கு மகாலிங்க
மலைக்கு மகாலிங்கம்
அட மலைக்கு நல்லே மகாலிங்க
அட மலைக்கு நல்ல மகாலிங்கம்
மாமதுர சொக்கலிங்க
வாமதுர சொக்கலிங்கம்
தானா முளத்தலிங்க
தானாமலச்சலிங்கம்
அவன் தனுஷ்கோடி ராமலிங்க
அவன் தனக்கோடி ராமலிங்கம்
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடுவு நட்டு
அட நாத்து நட்டு நடவு நட்டு
அட நாத்து நட்டு நடுவு நட்டு
எங்க அப்பத்தா விட்டு மூணு ஏக்கர் நாத்தாங்க போனட்டு
எங்க அப்பத்தாவை கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு நாத்தங்காயில போட்டுக்கிட்டு நட்டு
ஐயா காவல்துறை இருந்தா அவர் மேல பாலிய வன்கொடுமை வன்கொடுமை.
அங்க அப்படித்தான்
அபத்தாவை போட்டுக்கிட்டு என்ன புடிச்சு அவவார பொழுசாய வேதனைப்பட்டு
அப்பத்தாவை கட்டி அண்ணே பதினோரு மணி சங்கு ஊதிருச்சுண்ணே.
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழக்கும் பையன்
வீட்டுல சும்மா படுத்துக்கிட்டு கிடந்த கிழட்டு பையன்
இன்னைக்கு வினைகளுக்கு போட்டுட்டானே.
வினைய எடுத்து போட்டுட்டானே.
ஆளுமா தோளுமா
இஸ்கால கட்டி மாளுமோ
சூப்பர்டா, சூப்பர், நல்லா பாரு, நல்லா பாரு.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு
என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா
வீட்டுக்கு போ, பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிடுவாரு, நக்கீர்த்தினி.
வேணாம்னே.
கூட்டமா கூடி வச்ச நாடகத்தை பார்க்கத்தானே.
பார்க்கத்தானே.
ஆளுவந்த கோடி வச்சான் நானே, ஆளுவந்த கோடி வச்சான் நானே. இந்த ஆனந்த கூட்டத்தில் நடனமா, இந்த ஆனந்த கூட்டத்தில் நடனமா. பாடி மகிழ்ந்த
பாடி
பாடி மகிழ்ந்த பட்டமன்றம் சொல்லிடுமோ. ஓடி விளையாடுவோம் ஏமாமா, ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓடுறத கூட்டத்தில் இளமா, இந்த ஓடுறத கூட்டத்தில் இளமா.
ஊரு திரண்டுருச்சு. ஏ ஏ ஏ ஏ ஏ
ஊரு கரண்டிருச்சு கருத்தாக்கா பத்தி ஒத்துமையாகிருச்சு ஒத்துமையாகிருச்சு.
ஊரு திரண்டுருச்சு, ஒத்துமையாயிருச்சு, புள்ள ஒத்துமையாயிருச்சு.
நாடு திரண்டுருச்சு ஏமாமா,
நாடு திரண்டுருச்சு ஏமாமா.
நாடு திரண்டுருச்சு ஏமாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏமாமா பள்ளி திருமாமா.
அம்மா நாடகத்தை பக்கத்தானா எலேலம்மா போடு ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலே ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
அருவாக்கு சொல்லி வச்சா வடகாத்தா முத்தாரம்மா என் காளியம்மா. ஏழ மக்களை வாழ வச்சாமா, ஏழ மக்களை வாழ வச்சா.
ஏழ மக்களை வாழ வச்சா
தரிசனமா கிடைச்சது என் கட்டண கட்டழகி, தரிசனமும் கிடைச்சது கட்டண கட்டழகி. எனக்கு கருப்ப கமத்தி கிராமமணியும் குங்கும பொட்டழகி ஓடுற கொஞ்ச நேரம். அணுயர விசருமா அசையாதுடா பதினெட்டாம் படியா குடியருமா.
கருப்போ
அணுயர விசருமா அசையாது முடியாதுமா.
ஆயிரம் விசாரோ அசையாத குடியேறுவா, அசையாத குடியேறுவா.
கேட்டவரம் தந்துருமா ஐயா சாமி, கேட்டவரம் தந்துருமா ஐயா சாமி.
அவரோ
அந்த பதினெட்டு படி வந்த எனக்கு குலசாமி தான்.
சாமி, அந்த பதினெட்டு படி அந்த குலசாமியே.
மாட்டு வண்டி ரெண்டு ஓட்டி கருத்தாக்க பத்தி ஆதி கிழவரசு காரி மாற ரெண்ட போட்டி. மாட்டு வண்டி ரெண்டு ஓட்டி கருத்தாக்க பத்தி கிழவரசு காரி மாடு ரெண்டு ஓட்டி காரி மாடு ரெண்டு ஓட்டி.
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா, நம்ம காளியம்மா வாசலுக்கு எல்ல மாமா.
நன்றி. கைதட்டின அந்த ஒரு அம்மாவுக்கு மட்டும் நன்றி. எல்லாரும் கைதட்டலாம், காசு கப்பு கேட்க மாட்டோம், கை தட்டுங்க. அருமையான என்னப்பா என் பேனா என் பேன்னா என்ன பண்ண சொல்றேன்? இரு பங்காளி, வந்திருக்க பூரா பேன்லாம் கிடையாது. ரசிகர் ரசிகர்னு ஏன் பிரிச்சு பேசுறேன்? நான் எப்பயுமே ரசிகர்னு சொல்ல மாட்டேன். வந்திருக்க அத்தனை பேருமே என்னுடைய உடன்பிறப்புகள், என் உயிர்கள். தமிழ எங்க இருக்கானா இங்க எம்கேஆர் இருப்பேன். நீ வந்து சத்தியம் பண்ணு தெரியும், தண்ணி அடிக்காம வந்தோம். வீட்டுல பொண்டாடிக்கிட்டு அடி வாங்குவேன், இங்க வந்து சவுடால் பேசுவேன். உன் பேனு, உன்னுடைய காத்தாடி, உன்னுடைய ஏர்கூலர். பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாசத்தை மட்டும் எத்தனை கிலோவோ அத்தனை கிலோவை நெஞ்சில் சுமந்து இந்த நாடகத்தை பார்ப்பதற்காக வண்டியில பெட்ரோல் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் பார்க்காமல் எடுத்து வந்து பாதி நேரம் உருட்டிட்டு செல்லும் என் அன்பு உறவுகளே, இவ்வளவு கூட்டமா இருக்கே, எரிச்ச மதுரா இருக்கும்னு கட்டிங்கை போட்டு விட்டு மீதி கட்டிங்கை ஓட்டச்சட்டியிலே ஒழித்து வைத்து பாதி நேரம் கப்பு கிடைக்காமல் தண்ணி கேன் ஒரு லிட்டர் கேனை பிளேடு எடுத்து அறுத்து ரோட்டில் கிடக்கிற தண்ணியை மோந்து குடிச்சு சைடிஸ் இல்லாமல் கம்பு குட்டையை மோந்து வாக்கும் என் அன்பு உறவுகளே, பத்து ரூபாயா இருபது ரூபாயா வச்சுக்க, காலையில் கப்பு தண்ணி வாங்க வேணும். இந்த இருபது ரூபாய் கொடுத்துட்டு மயில் மேலே என்னைய பின்னாடி வந்து நூறு ரூபா விடுன்னு கேட்பேன். நான் வாங்கவே மாட்டேன், நீ நல்லா இருந்தா போதும். பெண்களுக்கு உண்மையிலேயே என் தாய்மார்களை தான் என் செட்டிச்சி மகராஜி நீங்க இருக்குங்கிறதே நாட்டில் அப்பப்போ மழை பெய்யும்.